சொன்ன மாதிரி இந்த புத்தகம் வந்து தமிழில் கடந்த ஆண்டு புக் ஃபேரில் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அப்போ நானும் பங்கெடுத்துக்கிட்டு அந்த புக் ஃபேரில் ரிலீஸ் பண்ணப்போ நிறைய தலைவர்கள் பேசியிருந்தாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ இந்த புத்தகம் வந்து ஆங்கிலத்தில் வெளிவந்திருக்குது. உண்மையிலே தோழர் டிகேஆர் அவர்களுடைய ஒரு லைஃப் ஹிஸ்ட்ரியா இந்த புக்கு அப்படின்னு நம்ம ஒரு கேள்வியை முன் வச்சோன்னா நிச்சயமாக கிடையாது. ஏன் அதை அப்படி சொல்கிறோன்னா, அவர் தொழிற்சங்கத்தில் பல முக்கியமான தலைவர்களோட பணியாற்றி இருக்கிறார். ஒரு முக்கியமான காலகட்டத்தில் அவர் பணியாற்றி இருக்கிறார். அப்போ அந்த மொத்த வரலாறுகளையுமே நம்ம நிறைய பிரசுரங்கள் வெளியிட்டிருப்போம், அறிக்கைகள் வெளியிட்டிருப்போம். அதில் படிக்கிறத விட இந்த புத்தகத்தில் படிக்கும்போது ரொம்ப நேரடியாக நம்ம அந்த இடத்துல உட்காந்து அந்த காலகட்டத்தில் எப்படியெல்லாம் இருந்திருக்கோம், அதில் தோழரோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து நம்ம அந்த விஷயங்களை புரிஞ்சிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருந்தது. படிக்க படிக்க சுவாரஸ்யமாக இருந்தது. அப்போது வெறும் தமிழில் மட்டும் வெளியிட்டால் இது வெறும் தமிழ் மொழி தெரிந்தவர்களுக்கு மட்டும்தான் இது கிடைக்கும், படித்து புரிஞ்சுக்க முடியும். அப்போ இதை ஆங்கிலத்தில் வெளியிடும்போது, ஏன்னா இன்றைக்கி அது ஒரு காமன் லாங்குவேஜாக இருக்குது, எங்கே இருந்தாலும் எல்லாரும் பேசக்கூடிய ஒரு தொடர்பு மொழியாக இருக்குது. அப்போ அந்த மொழியில் இது வெளியிடப்படும் போது எல்லாருமே படித்து புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு நல்ல அனுபவமாக இந்த புத்தகம் மாறும். அந்த வேலையை செய்த தோழர் மயிலை பாலு அவர்களுக்கு தான் நாம் எல்லாருமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தோழர் வந்து இந்த புக்குக்கு வந்து தொடர் ஓட்டம் அப்படிங்கிற பேரை வச்சிருக்கிறாரு. அதான் ரிலே ரேஸ். அவரால் எவ்வளோ தூரம் ஓட முடியுமோ அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த லிமிட்டேஷன் வரைக்கும் அவர் ஓடிட்டார். இப்போ அந்த ஸ்டிக்கை வந்து அடுத்து இருக்கவங்க கையில் வந்து கொடுத்துருக்கிறாரு. போன புத்தக வெளியீட்டு விழாவில் தோழர் ஏஎஸ் பேசும்போது, இவருக்கு அடுத்து நான் தான் செயலாளர் பொறுப்புக்கு வந்தேன், அதனால இந்த குச்சி அவர் என்கிட்ட கொடுத்துட்டு ஓடி இருக்காரு அப்படின்னு சொன்னார். நிச்சயமா அவர்களுக்கு கூட தோழரோடு இணைந்து பணியாற்றிய அந்த அனுபவம் இருந்திருக்கும். அந்த காலகட்டத்தில் எப்படி தொழிற்சங்க பணிகள் இருந்தது அப்படிங்கிற ஒரு அனுபவம் கிடைத்திருக்கும். அப்போ எங்களை போன்ற இளம் தலைமுறையினருக்கு அந்த காலகட்டம் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத இதையெல்லாம் வச்சு நாங்கள் விஷுவலைஸ் மட்டும்தான் பண்ணி பார்த்துக்க முடியும். ஓ, இப்படி இருந்திருக்கோம் போல, இப்படியெல்லாம் போய் பணி செஞ்சுருப்பாங்க போல அப்படின்ற அந்த அனுபவங்கள் ரொம்ப முக்கியம். அப்போ அந்த அனுபவங்கள் இந்த புத்தகம் அப்படிங்கிறது அந்த தொடர் ஓட்டத்தில் இவர் அடுத்து வந்த தோழர்களுக்கு, பொறுப்புக்கு வந்த தோழர்களுக்கு மட்டும் அந்த ஸ்டிக்கை கொடுத்துட்டு போல, இது ஒரு கையேடு அப்படிதான் இதை சொல்லணும். அப்போ இதை எடுத்துக்கிட்டு அடுத்த தலைமுறை நாங்கள் ஓட தயாராகிட்டோம். அப்போ எங்களுக்கு அவர் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு இந்த புத்தகம் மூலமாக தான் அப்படின்னு சொல்லணும். நிச்சயமாக அந்த பணியை எங்களால் எவ்வளோ தூரம் முடியுதோ எங்களோட பெஸ்ட்டை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு பணிகளில் ஈடுபட வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு எண்ணமாகவும் நான் இந்த நேரத்தில் கருதுகிறேன்.
குறிப்பாக வந்து நான் இந்த புக்கை படிக்கும்போது நிறைய இடங்கள் நம்மளோட இணைச்சிக்க முடியும், புரிஞ்சிக்க முடியும். அதில் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக பட்டது என்னென்னா, தோழரும் அவர் வளர்ந்த அந்த சமூக பின்னணி இது வந்து டோட்டலாக வேற. அப்படி இருக்கும்போது எனக்கே ஆச்சரியம், எப்படி இவர் வந்திருப்பாரு கட்சிக்குள்ளே, என்ன பின்னணியில் வந்திருப்பாரு இப்படின்றதெல்லாம் நாமளும் நினைத்து பார்க்கக்கூடும். பட் நான் இந்த புத்தகம் வெளிவந்தப்போ படிக்கலை, இப்போதான் அதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ படிக்கும் போது என்னென்னா, தோழர் வந்து SSLC முடிச்சுட்டு காலேஜ் சேரணும் அப்படிங்கிற ஒரு டைமில் இருந்தப்போ அவருடைய தந்தை என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், காலேஜ் சேர்க்கல அவரை. அவரை நேராக அன்னைக்கு இருந்த குடும்ப சூழ்நிலைக்கு கொண்டு வந்து ஒரு சர்க்கரை ஆலையில் ரைட்டராக வேலைக்கு வந்து சேர்த்து விடுறாரு. அப்படி வேலைக்கு வந்தவர் தான் தோழர் டிகேஆர். அப்போ அங்கே அந்த சர்க்கரை ஆலையில் வேலைக்கு வந்த பொழுது அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கே 75 ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. ஆனால் அந்த ஃபேக்ட்ரியில் வேலை செய்யக்கூடிய ஒரு தொழிலாளிக்கு என்ன சம்பளம்னு கேட்டால் மாத சம்பளம் 2 ரூபா, 2.25 ரூபா, இவ்வளோதான் அந்த சம்பளமே. அப்போ அந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்க முடியும் நம்மளால். இப்படி இருக்கும்போது இவர் எப்படி தொழிற்சங்கத்துக்குள்ளே வந்திருப்பாரு? ஏன்னா நம்ம இயல்பாக வந்து பார்க்கும்போது என்னன்னா, சமூகத்தில் ஒரு நாளைக்கு ஓகே, ஒரு நாளைக்கு 2 ரூபாய் அப்படி இருக்கும்போது எப்படி இவர் வந்து வந்திருப்பாரு இயக்கத்துக்குள்ள அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஷினாகவே இருந்தது. அப்போ வந்து அவர் எப்படி வந்தார் அப்படின்னு சொன்னால், அங்கே வந்து ஒரு தொழிலாளியாக இருந்த பழனியப்பன்ற ஒரு தோழரை இவர் எல்லா நேரங்கள்லையும் நினைவு கூர்ந்திருக்காரு இந்த புத்தகத்தில். அவரு தான் வந்து தோழர் டிகேஆருக்கு நிறைய விஷயங்களை சொல்லித்தராரு, அவரோட நிறைய கான்வர்சேஷனை பில்ட் பண்ணுறாரு, அவருக்கு படிக்கணுன்ற ஆர்வத்தை தூண்டுறாரு. ஜனசக்தி நம்மளுடைய பத்திரிகைகள் நிறைய இவருக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா தோழர் பழனியப்பன் தான். ஒரு தொழிலாளி தான் தோழர் டிகேஆரை வந்து இடதுசாரி தத்துவத்தின் பால் ஈர்த்து கட்சிக்குள் தொழிற்சங்கத்துக்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கிறார். இதை ஏன் நான் இவ்வளோ ஹைலைட் பண்ணி சொல்கிறேன்னா, நான் SFIல இருந்து வந்திருக்கிறதுனால சொல்கிறேன். எங்களுடைய தோழர்கள் சோமு செம்பு இந்திய மாணவர் சங்கத்துடைய தியாகிகள் 2 பேரும். அந்த 2 தியாகிகளை எப்படி இந்திய மாணவர் சங்கத்துக்குள்ளே வந்தாங்கன்னா, மதுரை தியாகராஜா பொறியியல் கல்லூரியில் அவங்க படிச்சுக்கிட்டு இருந்தப்போ அங்கே டீ கடை வச்சிருந்த தோழர் கந்தசாமி என்கின்ற தோழர் தான் அவருடைய உரையாடல்கள் மூலமாகவும் தீக்கதிர் பத்திரிகை மூலமாகவும் அவரை ஈர்த்து இடதுசாரி தத்துவத்தின் பால் கொண்டு வரக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். இங்கே தோழர் டிகேஆரை கொண்டு வந்தவர் ஒரு தொழிலாளி. அப்போ இதை நான் எப்படி பார்க்குறேன்னு சொன்னால், நீங்கள் ஏனைய அரசியல் கட்சிகளை நாம் எடுத்துக்கொண்டா அந்த கட்சியினுடைய தலைவர்கள் தான் ரொம்ப வெல் இன்ஃபார்ம்டு பர்சன்ஸாக இருப்பாங்க. அவங்களுக்கு தான் A to Z வரைக்கும் எல்லாமே தெரியும். ஆனால் இடதுசாரி கட்சிகளில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அந்த கட்சியினுடைய தலைவர்கள் மட்டுமல்ல, அந்த கட்சியில் ஊழியர்களாக இருக்கக்கூடியவர்கள், அவங்களோட சென்சிங், நம்ம தொண்டர்கள் சொல்றதில்லை, எல்லாரையும் தோழர்கள் தான் சொல்கிறோம். அப்படி அந்த கடைநிலை ஊழியர்களாக இருக்கக்கூடிய தோழர்கள் வரை எந்த அளவுக்கு அரசியல் படுத்தப்பட்டிருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களால் பேசி அரசியல் பேசி ஒருவரை அமைப்புகள் கொண்டு வர முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த இடத்துல நான் ரொம்ப பிரமிப்பாக பார்த்தேன் இந்த இடம். ஏன்னா இன்னைக்கு எந்த கொள்கையுமே இல்லாமல், எந்த ஒரு விஷயமுமே இல்லாமல் தலைவர்கள் பின்னாடி ஓடக்கூடிய ஒரு கூட்டத்தின் மத்தியில் எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர்டா அதே போல அரசியல் படுத்தப்பட்ட ஒரு இயக்கமாக இடதுசாரி இயக்கம் இருந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் இதுல ரொம்ப பிரமிப்பா பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருந்திருக்குது. அதே போல தோழர் வந்து இதுல ஒரு இடம் குறிப்பிட்டிருப்பாரு. அதாவது தோழர் வந்து சர்க்கரை ஆலைக்கு அப்பா வந்து வேலையை சேர்த்து விட்டுட்டு போகும்போது அங்கிருந்த திருச்சியில இருந்த இடங்கள்லாம் கடைகளில் வந்து தோழர் பத்ரி பேசும்போது கூட சொல்லியிருந்தாரு, பிராமணர்களுக்கு துணி விற்க மாட்டோம், இப்படி ஏகப்பட்ட எதிர்ப்புகள் வந்து அந்த காலகட்டத்தில் இருந்தது. ஆனால் இவர் வந்து இதை எப்படி புரிஞ்சுக்கிறாரு, இந்த இடத்துக்கு போகும்போது என்னன்னா அந்த கடைகளில் போய் பார்க்குறாரு. பார்க்கும்போது அங்கே ரங்கநாத ஐயர்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் தான் அந்த கடைகளில் இருக்கவங்கெல்லாம் அந்த போர்டு மாட்டி வச்சிருக்கிறவ கூப்பிடுறாரு, டே வெளியே வாடா காசு கொடுறா அப்படின்ற மாதிரி அதட்டலாக கேட்குறாரு. அப்போ இவருக்கு இதை புரிஞ்சிக்கவே முடியல. அங்கேருந்து அந்த கடைக்காரர்கள்கிட்டலாம் போய் உரையாற்றுறாரு, என்ன நீங்கள் போர்டு இப்படி மாட்டி வச்சிருக்கிறீங்க, இவர் வந்து உங்களை மிரட்டுறாரு, நீங்களும் வந்து அதுவும் சும்மாலாம் வரல, அவங்க தோளில் இருந்த துண்டை எடுத்து இப்படி இடுப்பில் வச்சுக்கிட்டு பவ்யமாக வந்து நிற்கிறாங்க. இதை பார்க்கும் இந்த முரண்பாட்டை பார்க்கும்போது இவருக்கு புரியலை. இவர் போய் அங்கே அவங்களோட பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, அது வேற இது வேற அப்படிங்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அந்த ரங்கநாத ஐயருடைய நிலத்துல தான் இவங்க எல்லாருமே வந்து அந்த கடையை வச்சிருக்கிறாங்க, நடத்துகிறாங்க. அவர் தான் அதுக்கெல்லாம் ஓனர். அப்போது அவருக்கு பயந்து தான் என்ன பண்ண வேண்டியிருக்காங்க, தொழில் நடத்த வேண்டியிருக்கு. அப்போது ஒரு அந்த அரசியல் அப்படிங்கிறது வந்து ஒரு பேருக்கு தான் அவங்க அந்த அந்த எதிர்ப்போ அந்த விஷயங்களையோ காட்டிக்கிறாங்க. ஆனால் இயல்புல அது என்னவா இருக்குன்னு சொன்னால் அவங்க அந்த தத்துவத்தையே விட்டு கொடுத்துட்றாங்க, மாற்றம் அடைகிறாங்க. அப்போ இந்த கான்ட்ரவர்சிஸை தான் நம்ம வந்து பார்க்க வேண்டி இருக்குது. அப்போ அவர்கள் வந்து ஒரு சயின்டிஃபிக்காக அங்கே அரசியல் படுத்தப்படலை, அதனால தான் அவங்க தத்துவத்தையோ கொள்கையோ வந்து அந்த நேரத்தில் விட்டுடக்கூடிய ஒரு ஆட்களாக இருக்கிறாங்க. இன்னொரு விஷயத்தையும் அவர் அதில் குறிப்பிட்டிருப்பார். இவர் வந்து அரசியல் தேர்தலில் நிற்கும் போது என்னன்னு சொன்னால் ஓட்டு கேட்டு எல்லாம் போவாங்க இல்லையா, அப்போ வந்து தோழர் விஜயா வந்து அவருடைய சொல் பேச்சுமே கேட்காம வந்து அந்த பணிகளில் ஈடுபட்டிருப்பாங்க. ஏன்னு சொன்னால் நம்ம வந்து வேற எந்த கட்சியிலேருந்தும் நின்னா ஒரு பெரிய இது இருக்கும். ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சியில் என்ன கூட்டணியில் நின்னாலும் என்னவா இருந்தாலும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர்னு சொன்னால் அதை வேறு மாதிரியாக அணுகக்கூடியவர்கள் தான் இருப்பாங்கன்றதுனால இந்த பணிகளுக்கு நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் சோர்வடைஞ்சிருவீங்க, அதனால் வேண்டான்னு சொல்லுவார். அப்பயும் அதை மீறியும் தோழர் மற்ற மாதர் சங்க தோழர்களோடலாம் இணைஞ்சு இந்த பணிகளுக்காக போவாங்க. அப்போ அவங்க அந்த ஒரு கோயில் பூசாரி, அவர் பேர் மடத்தோட ஜிஎல், அப்போ அவங்கக்கிட்ட போயிட்டு இவங்க ஆசீர்வாதம் கேட்பாங்க. அப்போ வந்து என்னென்னா அவர் வந்து யார் என்னன்னு கேட்டுட்டு பண்ண மாட்டேன்றவார். ஏன்னா இவர் வந்து அப்போ திமுக கூட்டணியில் நிற்பீங்க கரெக்டா?
இல்ல கம்யூனிஸ்ட் பார்ட்டி மெம்பர்ங்கிறதுனால முடியாதுமா.
அதான் நிற்பாரு. ஆனால் கம்யூனிஸ்ட் பார்ட்டி மெம்பருன்றதுனால முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அந்த ஆப்போசிட் கேண்டிடேட்டுக்கு வந்து ஆசீர்வாதம் வழங்கி அனுப்புவார். அடுத்த எலெக்ஷனில் கூட்டணி மாறுது. மாறும் போதும் இதே நிலைப்பாடு தான், ஆனால் ஆப்போசிட் கேண்டிடேட்டுக்கு வந்து ஆசீர்வாதம் வழங்குவார். அப்போ யாருன்னா அவங்க பிராமணிய எதிர்ப்பு இதெல்லாம் பேசின அந்த அரசியல் கட்சிகள் தான், அந்த இயக்கம் தான். ஆனால் அந்த இயக்கத்தில் வேட்பாளராக போட்டியிடுவதற்கு ஆசீர்வாதம் செய்யக்கூடிய அந்த ஐயர்னால ஏன் வந்து இடதுசாரி வேட்பாளர் ஒருவருக்கு ஆசீர்வாதம் செய்ய முடியலன்ற கேள்வியை தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. ஏன்னா இடதுசாரிகள் தான் இவங்களுக்கு பிரச்சனை, அதனால இவர்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது. இந்த இடத்துல தான் நம்ம வந்து தோழர் வந்து காந்தியுமே இந்த இடத்துல கொண்டு வராரு. அவருக்கு வந்து இந்திய விடுதலையிலையும் சரி, அதே போல மத ரீதியாக மக்களை பிரிவினை செய்யும் போது அதை வந்து நிறுத்தினதுல ஒரு சில பங்கு இருக்கு அப்படின்றத நம்ம காந்தியை ஏற்றுக்கிறோம், ரைட். அதில் அவருடைய பங்களிப்பு அதெல்லாம் நம்மளால மறுக்க முடியாது. ஆனால் அதே சமயத்தில் தொழிற்சங்கங்கள் உருவாவதை அவர் விரும்பினாரா என்று கேட்டால் அந்த கேள்விக்கு வந்து பதில் இல்லை அப்படிங்கிறது தான். விரும்பவே இல்லை. ஏன்னா ரொம்ப அந்த அமைதியாக அவர் சொல்லுவார்ல, அந்த ரகுபதி ராகவ ராஜாராம் அந்த பாட்டை பாடிக்கிட்டே அந்த நூலை சுற்றிக்கிட்டே இருக்கிறதா அவர் விரும்பினாரே தவிர, அதே நேரத்தில் தொழிலாளர்கள் வந்து இந்த சாதி மத பிரிவினைகள்லாம் கடந்து வர்க்கமாக ஒன்றிணைறதோ அணி திரள்றதையோ அவர் வந்து விரும்பவே இல்லை. வர்க்கம்ன்ற கான்செப்டே அவர் ஃபர்ஸ்ட் ஏற்றுக்கல. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நபராகத்தான் காந்தியுமே இருந்திருக்கிறாரு. இந்த மாதிரியான ஒரு காலகட்டம், ஏன்னா காந்தி அப்போ வந்து ஒரு பெரிய செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு நபராக இருந்தார். அப்போ அவர் பேச்சு எடுக்குமா, யார் பேச்சு எடுக்கும்ன்ற ஒரு கேள்வி இருந்ததுல. அப்போ அவர் வந்து அந்த இந்திய விடுதலை போராட்டத்தையும் சரி, இது மாதிரி வெகுண்டெழுந்த தொழிற்சங்க இயக்கங்களையுமே அதை மட்டுப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை வந்து செய்து கொண்டே இருந்தார். தொழிலாளர்களோட கிளர்ச்சிகள்லாம் அங்கங்கே எழுந்த போது கூட அவர் வந்து அதற்கு சப்போர்ட் பண்ணாமல் அந்த முதலாளிகள் பக்கம் நின்று அந்த ஸ்ட்ரைக்கை வந்து எந்த அளவுக்கு மட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு வேலையிலுமே ஈடுபட்டு இருந்தது. இந்த இடத்துல நம்ம பொலிட்டிக்கலாக நம்ம வந்து கான்ட்ரவர்சி நமக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல தோழர் வந்து பதிவு செஞ்சிருந்தாரு அப்படிங்கிறது தான். அதே போல் தோழர் பணியாற்றிய காலம் என்பது கட்சி வந்து பிளவுபட்ட அந்த காலகட்டமும் கூட. 58ல் அவர் தொழிற்சங்கத்துக்கு வராரு, 60ல் கட்சியில் உறுப்பினராக இணையிறாரு. அதில் ஒரு இடத்துல நான் கிளை செயலாளராக கூட இருந்தது கிடையாது அப்படிங்கிறத ஒரு வருத்தத்தோட, அது வருத்தத்தோட தான் நினைக்கிறேன், வருத்தத்தோடய பதிவு செஞ்சிருக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து ஃபஸ்ட்டு சிபிஐ சிபிஎம் இந்த உடையக்கூடிய இந்த காலகட்டம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அப்போ வந்து கட்சி பிளவு ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் அது ரொம்ப கேர்ஃபுல்லாக கையாண்டக்கூடிய ஒரு வேலைகள்லாம் இருக்குது. அப்போது வந்து தொழிலாளர்கள் மத்தியில் அந்த விஷயங்கள்லாம் அந்த 32 பேருக்கு அந்த கவுன்சிலேருந்து வெளியே வந்தது, ஏன் அந்த வெளிநடப்பு செஞ்சாங்க. அதே போல் மத்திய குழு கூட்டங்கள்லாம் தோழர் கருப்பையா விளக்குறாரு தொழிலாளர்கள் மத்தியில் திருச்சியில். அப்போ எப்படி கட்சி பிளவுபட்டது, அதற்கான காரணங்கள் என்ன, அதற்கான நியாயங்கள் இவருக்கு என்ன உணர்ந்தது அப்படிங்கிறதெல்லாம் தொழிலாளர்கள் மத்தியில் விளக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான இடத்துல தோழர் இருந்திருக்காரு அப்படிங்கிறது தான். இவரை வந்து பெரிய அளவில் ஈர்த்தது, இவரை வந்து அரசியல் படுத்தினது எதுனா தோழர் உமாநாத் அவருடைய வகுப்பு தான். அவர் தான் உபரி மதிப்பை பற்றி எடுக்கக்கூடிய அந்த வகுப்புக்கு தான் தோழர் வந்து போகிறாரு. அப்போ தான் அவருக்கு வந்து தொழிலாளி வர்க்கத்தின் மேலே ஒரு அனுசரணைன்னு சொல்லலாம், ஒரு கன்சர்ன் இருந்தது, ஒரு சிம்பத்தி இருந்தது. ஆனால் அந்த சிம்பத்தி வந்து எந்த இடத்துல பிரேக் த்ரூ ஆகுதுன்னு சொன்னால் தோழருடைய வகுப்புகள் தான் அவரை செழுமைப்படுத்தியிருக்கு. அந்த வகுப்புகள்ல இருந்து தான் அப்போ கம்யூனிஸ்டுகள் போராட்டம் வந்து ஏதோ அனுதாபத்துக்கு கிடையாது, அது வர்க்க நலன் சார்ந்தது, வர்க்க உணர்வு சார்ந்தது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வர முடிஞ்சுதுன்னு சொன்னால் அது தோழர் உமாநாத் அவர்களுடைய அந்த இடம் தான், அந்த வகுப்பு தான். இதில் நான் வந்து படிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக பிரமிப்பாக பார்த்த ஒரு நபர் யாருன்னா விஜயா தோழர் தான். உண்மையாலே எப்படி அவரை டாலரேட் பண்ணிக்கிட்டாங்கன்றது தான் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா ஒரு அரசியல் படுத்தப்பட்டு இந்த நிலைப்பாட்டில் இருக்கோம், இதற்காக வேலை பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து வந்துடுறது வேற. ஆனால் அந்த இடத்துல இல்லாமல் ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது இருக்கு இல்லையா, அவருக்காக துணை நிற்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. அதை நம்ம வந்து ரொம்ப நான் படிக்கும்போது அந்த இடத்துல எனக்கு ரொம்ப அழகாக தெரிஞ்சவங்க வந்து தோழர் விஜயா தான். உண்மையாலே அவங்களோட சப்போர்ட் இல்லைன்னு சொன்னால் தோழரால் இவ்வளோ தூரம் பயணப்பட்டிருக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விதான். அதே போல் தொழிற்சங்கம்னு சொன்னால் போயிட்டு நேராக போய் சந்தா சேர்க்கறது, போய் அரசியல் விளக்க கூட்டங்கள் நடத்துறது, இது மட்டும் கிடையாது. அந்த தொழிலாளர்களே அரசியல் படுத்தக்கூடிய ஒரு வேலையையும் வந்து இவங்க முன்னெடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான். அதில் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பெல் தொழிலாளர்கள் மத்தியில் இவங்க போய் வேலை செய்யும் போது அப்போ தோழர் எழுதின ஆரிய மாயா திராவிட மாயான்ற புத்தகத்தை வந்து ஒரு 50 புத்தகத்தை வாங்கி கொடுத்துட்றாங்க. அப்போ வந்து இது வந்து அங்கே தொழிற்சங்கம் சொன்னால் அங்கே வெறும் கம்யூனிஸ்ட் இடதுசாரி ஆட்கள் மட்டும் இருக்க மாட்டாங்க, வெவ்வேறு கட்சியை சார்ந்தவர்களும் அந்த தொழிற்சங்கத்துக்குள்ளே இருப்பாங்க.
அப்போ அது ஒரு கடுமையான விவாதத்துக்குள்ளாகுது. சங்க கூட்டத்துக்கு கூட வராதவங்க ஒரு 2000 பேர் வந்து திமுக காரங்க வந்து திரட்டி அவங்களுடைய தலைவர்களை கூப்பிட்டு அவங்க கூட்டம் நடத்துறது, பதிலுக்கு நம்ம ஆட்கள் வந்து கூப்பிட்டு ஒரு 3000 பேரை திரட்டி சங்கரையாவை கூப்பிட்டு கூட்டம் நடத்துறது. இப்படி மாறி மாறி ஒரு தத்துவ விவாதங்கள் அப்படிங்கிறதும் அன்னைக்கு அந்த தொழிற்சாலையில தொழிலாளர்கள் மத்தியில இவங்க நடத்துனாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. இன்னொரு சுவாரஸ்யமான ஒரே ஒரு அனுபவத்தோட நான் முடிச்சுக்கிறேன். அப்போ வந்து தோழர் உமாநாத் வந்து தோழரை வந்து கூப்பிட்டு எச்சரிக்கிறாரு. ஒரு விஷயம் வருது கம்பெனியில், இதுக்கு போய் நீ கையெழுத்து போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. இவர் வந்து தோழரோட சண்டை போட்டு நான் போடுவேன், கையெழுத்து போடுவேன்னு சொல்லிடுறாரு. பிரச்சனை வந்தால் நீங்கள் என்கிட்ட வரக்கூடாது அப்படின்னு உமாநாத் தோழர் வந்து எச்சரித்து அனுப்புகிறாரு. எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோழரும் போகிறாரு, கையெழுத்து போட்டு வராரு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு அந்த சீரியஸ்னஸ் புரியுது. தொழிலாளர்கள் மத்தியில் பெரிய விவாதம், ஒரு கட்டத்துக்கு மேலே தோழரால் சமாளிக்க முடியல. அப்போ நேராக போயிட்டு அதுக்கப்புறம் உமாநாத் தோழர்கிட்ட நிற்கிறாரு. எப்படி நம்ம தலைவர்கள் இருந்தாங்க அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல நான் தான் உன்னை வராதுன்னு சொன்னல அப்படின்ற மாதிரி ஒரு எச்சரிப்பு இது பண்ணிட்டு அப்பயும் அவரை கன்வின்ஸ் பண்ண முடியல. தோழர் பாப்பாவை கன்வின்ஸ் பண்ணி தான் அதுக்கப்புறம் அவங்கள விட்டு தான் அவர் பேச வச்சு தோழர் உமாநாத்தை அந்த தொழிற்சங்க கூட்டத்துக்கு கூட்டிட்டு வந்து அந்த பிரச்சனையை வந்து சார்ட் அவுட் பண்ணி முடிக்கிறாங்க. ஸோ இப்படி ஏராளமான அனுபவங்கள், பல முக்கியமான தலைவர்களோட பணியாற்றிய ஒரு அனுபவம் அப்படிங்கிறது தோழர் TKR அவர்களுக்கு வந்து இருந்திருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம இதில் பார்க்கணும். அதே போல் அவர் அந்த தொழிற்சங்கத்தில் வந்து அவருக்கு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. சர்க்கரை தொழிலாளர்கள் மத்தியில் வேலை பார்த்துருக்காரு, சிமெண்ட் தொழிலாளர்கள் மத்தியில் வேலை பார்த்துருக்காரு, பஞ்சாலை தொழிலாளர்கள் மத்தியில் வேலை பார்த்துருக்காரு, இன்ஜினியர்ஸ் பொறியியல் அவங்களோட வேலை பார்த்துருக்கிறாரு. இப்படி பலதரப்பட்ட தொழிலாளர்களோட வேலை பார்த்துருக்காங்க. வெறும் தொழிற்சங்க பணின்றது அதோட மட்டும் நிற்கல, விவசாய சங்கத்துக்குமே வந்து போய் உறுப்பினர் சேர்க்கக்கூடிய பணியிலையுமே வந்து ஈடுபட்டு இருந்திருக்கிறாங்க அப்போ தொழிற்சங்க தலைவர்கள். அப்போ எந்த அளவுக்கு விவசாயிகள் தொழிலாளர்கள்னு எல்லா பக்கமும் ஒரு அணி திரட்டக்கூடிய, பாட்டாளிகளை அணி திரட்டக்கூடிய ஒரு பணியில தோழர்கள் வந்து ஈடுபட்டு இருந்திருக்கிறாங்க. எப்படி தோழமை உணர்வோட கட்சி குடும்பங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா நின்று இருக்கு. இப்படி பல்வேறு அனுபவங்களை இந்த புத்தகத்தை படிக்கும் போது நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த வகையில இந்த தொடர் ஓட்டத்தை அடுத்த தலைமுறைகிட்ட கொடுத்துட்டு சென்றிருக்கக்கூடிய தோழர் TKR அவர்களுக்கும் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த தோழர் மயிலை பாலு, bharathi puthakalayam அனைத்து தோழர்களுக்கும் நன்றி தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி.